ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு முளை கட்டி வச்சுருக்கேன். செடி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் முளை கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, ஒரு நாள் ஃபுல்லாக கேழ்வரகு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுடுங்க. நல்லா ஃபுல் டே ஊறணும். ஊறினதுக்கப்புறமா நைட்டு தண்ணியெலாம் வடிச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு நைட்டு ஒரு டே ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த மாதிரி முளை வந்துடும். அடுத்ததாக அதை எடுத்துட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா நிழல்லையே உணர்த்தணுங்க. உணர்த்திட்டு அதுக்கப்புறமா நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடாய் வச்சுட்டு நல்லா வறுத்துட்டு கூட கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் கலர் பிடிச்சா போடலாம், இல்லைனா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு பவுடராக நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இதுதாங்க ராகி மால்ட்டு. அப்போல்லாம் ராகி மால்ட்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ யாருமே இந்த ராகி மால்ட்லாம் குடிக்கிறதில்ல. இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க இந்த ராகி மால்ட்டு. நான் ராகி மால்ட் செய்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி ராகி மால்ட் செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.